இனி சென்னை டு மதுரை நான்கு மணி நேரம்தான். சென்னையிலிருந்து வெறும் நான்கு மணி நேரத்தில் மதுரையை அடையச் செய்யும் புதிய விரைவுச்சாலை அமைக்கும் திட்டத்தை அரசு அறிவித்துள்ளது. இது குறித்த முக்கிய தகவல்களை இச்செய்தி தொகுப்பில் பார்ப்போம். இன்றைய நவீன உலகில் போக்குவரத்து முறைகள் மிகவும் எளிமையானதாக மாறிவிட்டன. பயணத்தை சுலபமாக்குவதில் சாலைகள் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. இணைய மேப்பிங் முறைகள் மூலம் பயணிகள் தங்கள் இருப்பிடத்தையும் பயண பாதையையும் உடனடியாக அறிந்து கொள்ள முடிகிறது. நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச்சாலைகள் பற்றிய தகவல் பலருக்கும் தெரிந்ததே. ஆனால் நெடுஞ்சாலை மற்றும் விரைவுச்சாலை என்ற இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டார்கள். இவை இரண்டும் சாலைகளாக இருந்தாலும் அவற்றின் வடிவமைப்பு மற்றும் பயன்பாட்டில் தெளிவான வேறுபாடுகள் உள்ளன. நெடுஞ்சாலைகளை ஒப்பிடும்போது விரைவுச்சாலைகள் அதிவேகத்தில் வாகனங்கள் இயங்கும் வகையில் மேம்பட்ட தரத்தில் பரந்த பரப்பில் அதிக பாதைகளுடன் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நெடுஞ்சாலைகள் பொதுவாக இரண்டு முதல் நான்கு பாதைகளை கொண்டிருக்கின்றன. ஆனால் விரைவு சாலைகள் ஆறு முதல் எட்டு பாதைகளை கொண்டிருக்கும். மேலும் விரைவு சாலைகளில் தனித்தனி நுழைவு மற்றும் வெளியேறும் பாதைகள் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ராம்ப்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். இதன் அடிப்படையில் சென்னை மற்றும் மதுரை இடையே ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பில் புதிய விரைவு சாலை திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. திட்ட பணிகள் இம்மாத இறுதிக்குள் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பசுமை வழி கிரீன் காரிடர் வகையில் உருவாகும் இந்த விரைவு சாலை சென்னை, திருச்சி, மதுரை நகரங்களை இணைக்கும். இதனால் தற்போதைய தேசிய நெடுஞ்சாலைகளில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய விரைவுச்சாலை மதுரையிலிருந்து தொடங்கி திருச்சி வழியாக சென்னையை சென்றடையும். திருச்சி உட்பட ஐந்து முதல் ஆறு முக்கிய நகரங்களில் மட்டுமே வெளியேறும் வாயில்கள் அமைக்கப்படுகின்றன. இந்த திட்டம் நிறைவேறினால் சென்னை திருச்சி இடையிலான பயண நேரம் தற்போதைய ஆறு மணி நேரத்திலிருந்து வெறும் மூன்று மணி நேரமாக குறையும். மேலும் சென்னையிலிருந்து மதுரையை நான்கு மணி நேரத்திற்குள் சென்றடைய முடியும். சுமார் நானூத்தி எழுபது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த விரைவுச்சாலை தாம்பரம் அல்லது சிங்கப்பெருமாள் கோவில் அருகிலிருந்து தொடங்கி மதுரையை சென்றடையும். இதனால் தற்போது தேசிய நெடுஞ்சாலைகளில் நிலவும் போக்குவரத்து நெரிசலும் குறையும். சென்னை திருச்சி ஆறு வழி சாலை பணிகள் இதுவரை தொடங்கப்படாத நிலையிலும் அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி ஏற்கனவே தொடங்கியுள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பெரிய மாநிலங்களில் தமிழ்நாட்டில்தான் விரைவு சாலைகள் குறைவாக உள்ளன. வட மாநிலங்கள் இத்துறையில் வேகமாக முன்னேறி வருகின்றன. இந்த நிலையை மாற்றும் நோக்கத்திலேயே மதுரை சென்னை விரைவு சாலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.